ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் எப்படி இருக்க போகிறது? பல்வேறு செய்திகளை நமக்கு குறுஞ்செய்தியாக சில பேர் நமக்கு நேயர்கள் அமைச்சிருக்காங்க. நீங்கள் எல்லா தொகுதியும் பற்றி போடுறீங்க, திருச்சி கிழக்கு தொகுதியை பற்றி ஒரு செய்தி போடுங்கன்னாங்க. திருச்சி கிழக்கு தொகுதியில் இனிக்கோ இருதயராஜ் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார். அவர் கிறிஸ்தவ வெள்ளாளர், கிறிஸ்தவர் அப்படின்னு சொன்னாலும் கூட செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள அவர் இருந்தார். அவரை செயல்பட விடாம செஞ்சது KN NERU, அன்பழகன் மேயர் அப்படிங்கிற ஒரு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கவுன்சிலர்கள் இவங்கெல்லாம் இனிக்கோ இருதயராஜுக்கு இடைந்தலா இடைஞ்சலா இருந்தாங்க. ஏன்னா அவர் இந்த தொகுதியில் இனிமே தக்க வச்சிருவாரோ, ஏன்னா அடாவடி இல்லாத மனுஷன். அதுபோல இந்த திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில இனிக்கோ இருதயராஜ் போட்டியிடவில்லை என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக யாருக்கு வாய்ப்பு? இந்த ஒரு கேள்வி வந்து பரவலாக இருந்துகிட்டே இருக்கு. கோட்டத் தலைவராக இருக்கக்கூடிய மதிவாணன் பெயர் அடிபடுது. அவர் சீட்டுக்கு கடுமையாக பயிற்சி பண்றாரு. அதுபோல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ANPIL PERIYASAAMI, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ரத்த சொந்தம், பெரியப்பா சித்தப்பா அந்த உறவு முறைகள் வரும். அவர் வந்து திருச்சி கிழக்கு தொகுதியில களத்துல நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவருக்கு அவருக்கு சீட்டு கிடைக்கிற கே கேட்டுக்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே THIRUVERUMPUR சட்டமன்ற தொகுதியில கே என் சேகரன் சீட்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறார். ANPIL MAHESH POIYAMOZHI வந்து ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு போகிற பொழுது கே என் சேகரனுக்கு அங்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஆனா ANPIL MAHESH POIYAMOZHI அவர்கள் THIRUVERUMPUR தொகுதியை தாண்டி திருச்சி தொகு திருச்சி மாவட்டத்தை தாண்டி வேற எதுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமே ஆனால் உதயநிதி அவர்களுக்கு உதவிகரமாக இடது வளம் அப்படிங்கிற லெவலில் இருக்கிற பொழுது ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு போகிற பொழுது கே என் சேகரனுக்கு THIRUVERUMPUR சட்டமன்ற தொகுதி கிடைக்கலாம். அந்த ஒரு நிலையை வைத்து பார்க்கிற பொழுது திருச்சி கிழக்கு தொகுதி அதிமுக உள்ளவங்க எப்படி நிலவரம்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த செந்தில்நாதன் அவர்கள் மேற்கு தொகுதியா கிழக்கு தொகுதியா கிழக்கு தொகுதியா மேற்கு தொகுதியா அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கு. எது கொடுத்தாலும் தைரியமா நிற்பார் அவர். ஏன்னா அவருடைய அரசியலை எனக்கு எப்படி பிடிக்கும்னா, KN NERU அவர்களுடைய பெயரை சொல்லி, ANPIL MAHESH POIYAMOZHI அவர்களுடைய பெயரை சொல்லி, நிறை குறை இரண்டையும் சொல்லி, திரு என்று பெயரிட்டு திரு என்று மரியாதையாகவும் மிக நாகரிகமான அரசியலையும் அவருடைய பெயரை சொல்லியும் அரசியல் செய்கிறார். ஆனால் அதிமுகவை சார்ந்தவர்கள் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டது, ஊழல் முறைகேடு, நிறை குறை இதையெல்லாம் ஒரு இடத்துலையும் சொல்ல மறுக்கிறார்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்களை பற்றி நம்ம ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தோம். சீனிவாசனை பற்றி சொல்லியிருந்தோம். கார்த்திகேயன் இருக்காரு, அவருடைய தம்பி அரவிந்தன் இருக்காரு, ரத்னவேல் இருக்காரு, கொறடா மனோகரன் இருக்காரு.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துல நடக்கக்கூடிய ஒரு ஆட்சின்னு இருந்துச்சாவே மூணு வருஷம் கழிச்சு ஒரு ஊழல், முறைகேடு, குறை எல்லா விஷயமும் இருக்கத்தான் செய்யும். அதிமுக ஆட்சியிலையும் ஊழல் இருந்து தான் செய்யுது. அதையெல்லாம் சுட்டி காட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எந்த இடத்துலையும் பேசலை. அப்படி பேசாத போது அதிமுகவை மாநகரத்தில் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அது நம்ம அடுத்தடுத்த செய்தியில் நம்ம பார்ப்போம். மதிவாணன் கோட்ட தலைவராக அந்த பகுதி மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது செஞ்சிருக்கார்? பெரியசாமி ஏற்கனவே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இதில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும்? ரெண்டு பேருமே சம சம கோட்டில் தான் இருக்காங்க. ஒருத்தரை கூட நம்ம மிதமிஞ்சி சொல்ல முடியாது. இப்ப இவர் கோட்ட தலைவராக இருக்கார் மதிவாணன், இவருக்கான வாய்ப்பு இருக்குங்களா? முன்னாடி சட்டமன்ற உறுப்பினர் ANPIL PERIYASAAMI இருந்திருக்கார், அதனால அவருக்கான வாய்ப்பும் இருக்குங்களா? இதுல சீட்டு குலுக்கி பார்த்து தான் சீட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி எந்த வகையில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது? அதில் பாதாள சாக்கடை, திறந்த வெளி சாக்கடை, ஈபி சாலை குண்டும் குழியுமாக இருக்கிறது. நம்ம பல மாதமா செய்தி வெளியிட்டு இப்பதான் ரோடு போட்டிருக்காங்க. ZHAGARAM பத்திரிகையிலையும் நம்ம செய்தி போட்டோம், ZHAGARAM TV சேனல்லையும் நம்ம செய்தி போட்டோம். நான் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் அச்சமின்றி சமரசமின்றி இந்த ரங்கராஜ் பாலண்டார் செய்தி வெளியிட்டோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர் வேணும். அப்ப இன்னைக்கு ஒருத்தராச்சும் நல்ல சட்டமன்ற உறுப்பினர் இல்லையா? நல்ல சட்டமன்ற உறுப்பினர் தான், செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறார் தான், அவரை செயல்பட விடாமல் தடுக்கிறார்கள் தான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது மீண்டும் அவர் வந்து மன உளைச்சல்ல நான் திருச்சி கிழக்கு தொகுதியில் நிற்பேன்னு சொல்ல மாட்டார். அவர் ஆனால் நினைச்சிருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேசாம நம்ம மணப்பாறைக்கே கேட்டிருந்தா, இவர் மணப்பாறைக்கு போயிருந்தா ANPIL MAHESH POIYAMOZHI திருச்சி கிழக்கு தொகுதிக்கு வந்திருப்பார். திருச்சி கிழக்கு தொகுதிக்கு வந்திருந்தா நிச்சயமாக சிறந்த செயல்பாட்டாளராக ANPIL MAHESH POIYAMOZHI அவர்கள் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க கட்சிக்காரங்களும் பத்து ரூபா சம்பாரிச்சிருப்பாங்க. ஏன்னா கல்வித்துறை வந்து சம்பாதிக்க முடியாத துறை. அதனால அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள்லாம் கொஞ்சம் வெறுப்புலையோ மன உளைச்சல்லையோ, என்னப்பா அது நம்ம ஒரு ஆளுங்க சேர்ந்து பத்து ரூபா சம்பாதிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்கலாம். அதனால அந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மணப்பாறைக்கு போயிருந்தாருன்னா ANPIL MAHESH POIYAMOZHI அவர்கள் கிழக்கு தொகுதிக்கு வந்திருந்தாருன்னா திருச்சி மாநகர அரசியலை ANPIL MAHESH POIYAMOZHI அவர்கள் செய்திருக்கும் பட்சத்துல அரசியல்ல இன்னும் உச்சத்துக்கு போயிருப்பார். திராவிட முன்னேற்ற கழகத்துல உதயநிதிக்கு அடுத்த நிலைமையில இரண்டாம் சரிசமமா ஒரு நிலைமையில இருக்காருன்னா அது ANPIL MAHESH POIYAMOZHI கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திருச்சி கிழக்கு தொகுதியில பல்வேறு குறைபாடுகள் இருக்கு. சாலைகள் மிகவும் குண்டும் குழியுமாக இருக்கிறது. போடக்கூடிய சாலை தரமா இல்லை. முதல்ல பறிச்சு போடுறதில்ல. எப்படி திருச்சி மேற்கு தொகுதியில பறிச்சு போடாம அப்படியே தாரை கொட்டி விட்டு அப்படியே வண்டியை விட்டு மிதிச்சு விட்டு போயிடுறாங்களோ, அதே போல திருச்சி கிழக்கு தொகுதியில மாநகரத்துல மாநகர கவுன்சிலர் பகுதியில போடக்கூடிய மாநகர நிதியில சட்டமன்ற உறுப்பினர் நிதியில கட்டுமான பணியிலிருந்து சாலையிலிருந்து சிமெண்ட் சாலையிலேருந்து எல்லாமே தரமற்ற முறையில் இருக்குது. இதை இனிக்கோ இருதயராஜ் பல முறை கண்டிச்சிருக்கார். தரமாக போடணும்னா அவருடைய பேச்சுக்கு அங்கு மரியாதை இல்லாமல் போகிறது. அதனால தான் இனிக்கோ இருதயராஜ் எப்பா சாமி நமக்கு இந்த சீட்டே வேணாம்ப்பா, நம்ம நம்மளை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த இந்த மக்களுக்கு நன்றி அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிட மாட்டார். நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் எந்த தொகுதிக்கு போவார்? ஒருவேளை சென்னை பகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி வாங்கலாம், சரி, அது அவருடைய விருப்பம், நல்ல மனுஷன், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த திருச்சி கிழக்கு தொகுதியில மதிவாணனா பெரியசாமியா? அதிமுகவில் யாருக்கு கிடைக்கும்? அதிமுகவில் யாருக்கு கிடைக்கும்னா மாநகர அரசியலைத்தான் பெரும்பாலும் விரும்புவார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது திருச்சி புறநகர தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பா குமார் அவர்களுக்கு திருச்சியில கிடைச்சாலும் கிடைக்கலாம். அதுபோல அந்த தொகுதியில சீட்டு வாங்கணும்னு கார்த்திகேயன் முயற்சி பண்றாரு, ரத்தனவேல் முயற்சி பண்றாரு, சீனிவாசன் முயற்சி பண்றாரு, மனோகரன் முயற்சி பண்றாரு. குலுக்கல் சீட்டு போட்டு யாருக்காவது ஒருத்தர் கொடுக்க போறாங்க. ஆனால் யாருக்கு கொடுத்தாலும் மற்ற எல்லாருமே உள்குத்து உள்ளடி வேலை பார்த்து காலி பண்ணிடுவாங்க. திமுக வெற்றி பெறுவதற்கான சாத்திய கூறுகள் இருக்கு, ஏறுமுகமாக இருக்கு. வெற்றி பெற்றே விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. இன்னும் சொல்ல போனா விஜய் வந்து திருச்சி தொகுதிக்கு போட்டியிடுவார், அப்படி கிழக்கு தொகுதிக்கு போட்டியிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கு. ஏன்னா வெள்ளாளர் ஓட்டு இருக்கு, கிறிஸ்தவ வெள்ளாளர் ஓட்டு இருக்கு அப்படின்னு பல்வேறு தகவல் இருக்கு. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சூழ்நிலையில் இந்த தொகுதியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கு. ஆனால் அது மதிவானதனா பெரியசாமியா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிற பொழுது நிச்சயமாக திருச்சி கிழக்கு தொகுதி மக்கள் அடுத்த முறை ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினரை தேர்வு செய்ய தயாராக இருப்பார்கள். நல்ல சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவா திமுகவா அப்படிங்கிறது போக போக தெரியும். மதிவாணனா பெரியசாமியா அப்படிங்கிறது போக போக தெரியும். திருச்சி கிழக்கு தொகுதி நிறை குறை அரசியல் நிலவரத்தை பற்றி எல்லா விஷயத்தையும் நம்ம சொன்னோம். அடுத்து ஒரு செய்தியில சந்திப்போம். ZHAGARAM TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் தான் இன்னும் பல்வேறு செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி வெளிப்படுத்த நம்ம தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.